Jaya Jaya Sankara Harahara Sankara. Kanchi Maha Periyava பல பக்தர்களுக்கு செல்ல பேர் வச்சு கூப்பிடுவார். அப்படி ஒரு செல்ல பேர் வச்சு பெரியவாளால் கூப்பிடப்பட்ட பாக்கியசாலி தான் வைஷ்ணவ வெங்கட்ராமன். அவர் வைஷ்ணவர் அப்படின்னாலும் அவருக்கு பெரியவாளும் பெருமாளும் ஒன்று தான் அப்படிங்கிற அசைக்க முடியாத பக்தி. அவர் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தில் எல்லாருக்குமே பெரியவா தான் பிரத்யட்ச பெருமாள். அவருக்கு ஒரு முறை காசிக்கு யாத்திரை செய்யும் பாக்கியம் கிடைச்சது. ஏதோ காரணத்தால் அவரோட தாயாருக்கு அவரோட காசி யாத்திரை செய்ய முடியலை. காசி யாத்திரையை சுபமாக முடிச்சு கொண்டு பெரிய சொம்புகளில் கங்கையை கிரகத்துக்கு கொண்டு வந்து அம்மாவிடம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணார். பெரியவா அனுகிரகம், க்ஷேமமாக போயிட்டு வந்தியப்பா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த கங்கை ஜலத்தை பெரியவா கிட்ட சேர்த்துடு. ஒரு பூர்ண அமாவாசை அன்னைக்கு பெரியவா இந்த கங்கை ஜலத்தால் தனக்கு அபிஷேகம் பண்ணிட்டார்னா என் ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிடும். பெரியவா மேலே உள்ள மிகவும் ஆழ்ந்த அன்பால் அம்மாவின் கண்களில் கண்ணீர் வழிஞ்சது. தனக்காக கங்கா ஜலமும் தன் பக்தையும் காத்து கொண்டிருப்பது பெருமாளுக்கு தெரியாதா என்ன? சீக்கிரமே வெங்கட்ராமனுக்கு பெரியவாளை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைச்சது. அப்போது பெரியவா துங்கபத்திர தவழ்ந்து ஓடுற ஹம்பியில் முகாமிட்டிருந்தார். அங்குள்ள சின்ன சிவன் கோயிலில் தங்கியிருந்தார். அன்னைக்கு அமாவாசை. வெங்கட்ராமன் கங்கை சொம்பை பெரியவா முன்னாடி வச்சுட்டு நமஸ்காரம் செஞ்சார். என்ன காசி யாத்திரை நன்னா முடிஞ்சுதா? பெரியவா அனுகிரகம் நல்லபடி ஆச்சு பெரியவா. ராமேஸ்வரம் போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டார் பெரியவா. ஆச்சு பெரியவா அப்படின்னார் வெங்கட்ராமன். பெரியவா கங்கை சொம்பை தொட்டு தன் பக்கம் லேசாக நகர்த்தி வச்சுட்டார். ஹம்பியில் நல்ல கூட்டம், அதுலேயும் பெரிய பெரிய ஆட்கள் அன்றைக்கி தரிசனத்துக்கு வந்திருந்தா. அப்போது ஆந்திர முதலமைச்சராக இருந்த திரு சென்னாரெட்டி, அவருக்கு காவலாக வந்த ஒரு பெருங்கூட்டம் எல்லாமே அங்கே இருந்தா. அடுத்தது பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் சார்லஸும் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார். அவரோட கிட்டத்தட்ட 200 பேர் வந்தார்கள். ஒரே கெடுபிடி. பெரியவா முன்னால் ஏகப்பட்ட பழங்கள், புஷ்பம், மாலைகள், சால்வைகள், பரிசு பொருட்கள் அப்படின்னு குவிஞ்சதில் கங்கை சொம்பு தெரியவே இல்லை. எல்லாம் முடியும் போது கிட்டத்தட்ட மத்தியானம் 3 மணி ஆயிட்டுது. வெங்கட்ராமன் எங்கேயோ இத்தினூண்டு தெரிஞ்ச கங்கை சொம்பையே பார்த்துட்டு இருந்தார். அமாவாசை காத்தாலே ஆயிடுத்து. பெரியவா கங்கை நீரால் அபிஷேகம் பண்ணிப்பாளா மாட்டாளா? வெங்கட்ராமன் எண்ணி முடிக்கலை. பெரியவா தண்டத்தை ஊன்றிண்டு எழுந்தார். பக்கத்தில் இருந்த சிப்பந்தி கிட்ட பெரியவா கண்ஜாடை காட்டினதும் அவர் அங்கே இருந்த கங்கைச்சொம்பை எடுத்துட்டு பெரியவாளோட நடந்தார். பெரியவா ஸ்நானம் பண்ண போகிறா அப்படின்னு கூட்டத்தில் யாரோ பேசினதை கேட்டு வெங்கட்ராமன் ஆனந்தத்தில் ரொம்ப ஆசையாக பெரியவாளோட கூடவே ஓடினார். ஆமாம், பெரியவா குள்ளமாக இருந்தாலும் அவர் சாதாரண வேகத்தில் நடந்தால் கூட நாம் எல்லாம் அவரோட ஓடினா தான் அவரோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியும். இது அவதார புருஷர்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு தனித்தன்மை. பெரியவா துங்கபத்திர நதிக்கு வந்தா. விறுவிறுன்னு படிகளில் இறங்கி நதியை வந்தனம் பண்ணி உள்ளே இறங்கினார். அப்போது மணி சரியாக 3:22க்கு அமாவாசை பிறக்கிறது. பெரியவான்னா பெரியவா தான். ராஜா மாதிரி யார் வந்தாலும் அப்படியே விட்டுட்டு சாஸ்திரத்தை விட்டு கொடுக்காம அமாவாசை பிறக்கிற நேரத்துக்கு நதியில் ஸ்நானம் பண்ண வந்துட்டார். வெங்கட்ராமனின் ரெண்டு கண்கள்லேயும் ஒரு கண்ணில் துங்கபத்திரையும் மறு கண்ணில் கங்கையும் ஓடித்து. பெருமாளே, இதுக்குத்தானா எங்கள் அம்மாவோட ஆத்மார்த்தமான ஆசையை பூர்த்தி பண்ணத்தானா உன்னோட அனுகிரகத்தை என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டே அவரும் பெரியவாளோட இடுப்பளவு ஜலத்தில் நின்று பெரியவாளோட அன்புங்கிற கங்கையில் மூழ்கி ஆனந்தமாக நீராடினார். இதோ சொம்பில் இருந்த கங்கா ஜலம் பெரியவாளோட தலைக்கு மேலே கவிழ்க்கப்பட்டது. இதை பார்த்ததும் வெங்கட்ராமன் மனசுக்குள்ளே நினச்சிட்டார், அம்மா நீ பாக்கியசாலி, பெரியவா உன்னோட பக்தியை ஸ்வீகரிச்சுன்ட்டார். மானசீகமாக வெங்கட்ராமன் அம்மாவையும் நமஸ்காரம் பண்ணிட்டார். ஸ்நானம் அனுஷ்டானம் முடித்து பெரியவா கிடுகிடுன்னு லாவகமாக படிகளில் ஏறி மண்ணில் பாதம் பதிச்சு சிவன் கோயிலுக்கு வந்தார். பின்னால் கொஞ்சம் தாமதமாக வந்தார் வெங்கட்ராமன். ஆனால் அவருக்கு மட்டும் தெரியும்படியாக ஒரு மகா பாக்கியத்தை விட்டுட்டு போயிருந்தார் மகா பெரியவா. அது என்ன? பெரியவாளை பின்தொடர்ந்து அத்தனை பேர் போன சமயத்துலேயும் அந்த மண்ணில் பெரியவா பாதம் பதித்த இடத்துல யாரோட கால் தடவும் படாமல் பளிச்சுன்னு வெங்கட்ராமன் கண்ணுக்கு பெரியவாளால் காட்டப்பட்டது. வெங்கட்ராமன் தனக்கு கிடைச்ச இந்த பாக்கியத்தை நினச்சி ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா அப்படின்னு நாம ஜபம் பண்ணிகிட்டே பெரியவா பாத துளியை கையில் இருந்த ஒரு பட்டு துணியில் பத்திரப்படுத்தி எடுத்துட்டு போனார். பக்தாளோட மனசில் என்ன நினைக்கிறாளோ அதை நிறைவேற்றி வச்சு ஆனந்தப்படுத்த நம்ம பெரியவாளை தவிர்த்து வேறு யாரால முடியும்? இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பெரியவா திருவடிகளையே சரணம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.